நம்மில் பலர் சிவபெருமானின் அருள் என்றால் என்ன என்று கேள்வி கேட்பார்கள். ஆனால் ஒரு பக்தன் உயிரோடு திரும்பிய இந்த உண்மை சம்பவத்தை கேட்ட பிறகு நீங்கள் இதை மறந்துவிட மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். திருப்பழனம் இறைவன் கருணையால் உயிர்த்தெழுந்த பக்தனோட முழு கதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் பாண்டியர் அரசர் வந்து அங்கே வந்து ஆட்சி புரிந்திருக்கிறார். அப்பொழுது அதே ஊரில் வெற்றிவேல் என்பவர் தீவிர சிவபக்தராக வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த சிவபக்தர் தினமும் நமச்சிவாயா மந்திரத்தை ஜபித்தபடி இருந்திருக்கிறார். அவர் கோவில்களில் தொண்டாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வாழ்க்கையில் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆசை, அவர் சிவபெருமானிடம் வேண்டுகின்ற ஒரே பிரார்த்தனையும் அதுவாக இருக்கிறது. அவர் வந்து தேவார பாடல்கள் முழங்க சிவனின் திருவடியில் சேர்ந்து விட வேண்டும் என்பதுதான் அவருடைய முழு ஆசையாக இருக்கிறது. இதற்கான சோதனை நேரமும் வருகிறது. இதற்கான சோதனை நேரம் எப்பொழுது வருகிறது, இதை எப்படி சிவபெருமான் நிறைவேற்றுகிறாருங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். ஒரு நாள் வெற்றிவேல் வழக்கம் போல கோவிலுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது சிவபூஜை செய்ய வேண்டுமே அப்படிங்க போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரே கூட்டமாக இருக்கிறது. அங்கே என்ன கூட்டம் அப்படின்னு பார்க்கும்போது குற்றம் வந்து வெற்றிவேல் மேலே தான் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அது அரசர் வந்து வருகிறார், வெற்றிவேலும் செல்கிறார். அந்த இடத்தில் வெற்றிவேல் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ வெற்றிவேலை கூப்பிட்டு விசாரித்து அனைத்து விதமான சாட்சிகளும் பார்க்கும்போது வெற்றிவேல் குற்றவாளியாக தெரிகிறார். அவர் ஒரு விதமான தப்பும் செய்யவில்லை. ஆனால் அந்த கால சூழ்நிலைகளில் அவர் ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக இருக்கிறார். அங்கோ அப்போ அரசர் அவருக்கு என்ன தண்டனை விதிக்கிறார் அப்படின்னா மரண தண்டனை விதித்து விடுகிறார். அவருக்கு மரண தண்டனை விதித்ததும் வெற்றிவேலுக்கு என்ன சொல்வதென்றே தெரியாமல் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ சிவபெருமானிடம், சிவா, நான் என்ன பாவம் செய்தேன், உன்னையே நம்பி வாழ்ந்து என்னை நீ கைவிட்டு விட்டாயா அப்படின்னு கேட்கிறார். சிவனை எண்ணிக்கொண்டே அந்த தண்டனையும் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு அந்த தண்டனையும் நிறைவேற்றப்பட்டு விட்டது. வெற்றிவேலும் இறந்து விட்டான். இந்த செய்தி திருநாவுக்கரசர் காதுக்கு செல்லுது. இப்போ நாயன்மார் வாழ்ந்த காலத்துல தான் வெற்றிவேலும் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது இங்கே நமக்கு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைக்கிறது இல்லைங்களா? அந்த மாதிரி நாயன்மார் செவிகளுக்கு செல்கிறது. உடனே நாயன்மார் கோவிலுக்கு போகிறார். சிவலிங்கம் முன்பு பாடுகிறார். மறந்தும் பிறவாமை வேண்டும் நமச்சிவாயவே, உயிரற்ற உடம்பையும் உயிரோடு வைத்திடும் சிவபெருமானே அப்படிங்கிறத அவர் பாடிக்கொண்டிருக்கிறார். பாடிக்கொண்டிருக்கும் போது தேவாரமும் முழங்கியது. ஆலயத்தில் ஜோதிகள் எரிந்தன. வானத்தில் கருமேகம் சூழ்ந்தது. அப்பர் பாடலை பாடி முடிக்கும் போதே திடீரென்று வெற்றிவேல் உடல் ஒன்றாக இணைக்கப்பட்டது. அவன் சுவாசிக்க தொடங்கினான். அவன் உயிரோடு வந்துவிட்டான். அவனை சுற்றி இருந்த மக்கள் இது எப்படி சாத்தியமாகிறது அப்படிங்கிறது அதிசயமாக இருக்கு. எப்படி ஒன்னா அந்த மரண தண்டனை நிறைவேற்றும் போது அந்த இடம்லாம் ஒரு மாதிரி தானே போகும். அந்த உடல்லாம் சரியாக வந்து அவர் கண் விழித்து சுவாசிக்கிறார்.
அவர் கண் விழித்த பார்த்த உடனே சிவலிங்கத்தை நோக்கி நமஸ்காரம் செய்தார். நான் இனி எந்த சந்தேகமும் இல்லாமல் இறைவனை வாழ்த்துவேன், பாடுவேன் அப்படின்னு சொல்லி அன்று முதல் வெற்றிவேல் திருநாவுக்கரசரின் சீடனாக மாறுகிறார். இந்த சம்பவம் சிவ தேவாரத்தில் மிகப்பெரிய கருணையை விளக்கும் சம்பவமாக பதிவாகிறது. இந்த சம்பவத்தின் மூலம் சிவபெருமான் எப்படியாப்பட்டவர், எவ்வளவு இதாக நமக்கு காட்சியளிக்கின்றார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம். நமச்சிவாயம் என்ற மந்திரத்தில் மரணத்தை கூட வெல்லும் சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். சிவபெருமானின் திருவடியை நம்பினால் மரணம் கூட நம்மை வெல்ல முடியாது அப்படிங்கிறதையும் நமக்கு தெளிவாக்குகிறது இந்த கதை. இது வெறும் கதையல்ல, உண்மையான சம்பவம். இதை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் இறைவன் அருளை பெறட்டும். இந்த மாதிரியான வீடியோவுக்கு நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.